Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இன்றைக்கு திருமண நாள் கொண்டாடுகிற, பிறந்த நாள் கொண்டாடுகிற தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். இன்னைக்கு பஞ்சாங்கம் பார்க்கலாம். மார்ச் மாதம் 7ஆம் தேதி 2025, மாசி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷம். இன்றைய திதி மதியம் 2 மணி வரை அஷ்டமி திதி, அதன் பிறகு நவமி திதி. இன்றைக்கு விசாகம் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் வருகிறது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, கூடவே அஷ்டமி திதி. இது இரண்டும் அம்பாளுக்கு உரியது. இப்ப நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்றேன், அதை டிஸ்கிரிப்ஷன்லயே நாங்க கொடுக்குறோம். அதை சொல்லி அம்பாளை வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்க நிறைய கோவில்கள்ல கூட இந்த மந்திரம் கேட்டிருக்கலாம். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வெள்ளிக்கிழமையும் அஷ்டமி திதியும் கூடியிருக்கக்கூடிய இந்த நாளில் இந்த மந்திரத்தை சொல்லி அம்பாளை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நான் உங்களுக்கு பஞ்சாங்கம் சொல்லும்போது அன்னைக்கு என்ன சிறப்பு அப்படின்றதையும் சொல்றேன். இன்றைக்கு வாஸ்து நாள், இன்றைக்கு பௌமாஸ்வினி, இன்றைக்கு மைத்திர முகூர்த்தம், இப்படி. அதே மாதிரி இன்றைக்கு என்ன சிறப்பு தெரியுமா? திருக்கச்சி நம்பிகளினுடைய திருநட்சத்திரம். மாசி மாதம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் தான் அவர் அவதாரம் செய்தார். எப்பவுமே குருவருள் மூலமாகத்தான் திருவருளை பெற முடியும். நீங்க சைவத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, வைணவத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த சைவம் வைணவம் என்ன சொல்லுதுன்னா, நேரடியா போய் திருவருளை வாங்கிட முடியாது, குருவருள் மூலமாகத்தான் பெற முடியும். அதனால இந்த மாதிரி ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவர்களுடைய நாட்கள் வருகிற போது நாம் அவர்களை கண்டிப்பாக நினைக்க வேண்டும். அப்படி இன்றைக்கு திருக்கச்சி நம்பிகளினுடைய திருநட்சத்திரம். அவர் ஆளவந்தாரினுடைய சீடர், ராமானுஜருக்கு குருவாக இருந்தவர். காஞ்சிபுரத்தில் இருக்கிறாரே வரதராஜ பெருமாள், அவருக்கு ஆலவட்ட கைங்கரியம் செய்தவர் திருக்கச்சி நம்பிகள். தினமும் விசிறி வீசுவாராம் பெருமாளுக்கு. அவ்வளவு சிறப்புக்குரியவர். அவருடைய திருநட்சத்திரம் மாசி மாதம் மிருகசீரிஷம் நட்சத்திரமாகிய இன்று அவரை நாம் எல்லோரும் கண்டிப்பாக நினைக்க வேண்டும். இப்ப ராசி பலனுக்கு போலாம். முதலில் மேஷராசி நேயர்களுக்கு. மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கான பலன் என்ன தெரியுமா? உங்க வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்க. நாம எல்லாருமே நம்ம வேலையை மட்டும் பார்த்தா நாட்டுல பிரச்சனையே இருக்காது. ஆனா அது ரொம்ப கஷ்டம் இல்ல. நம்ம வேலை கிடக்குது, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அடுத்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு அடுத்தவங்களை பத்தி பேசி அடுத்தவங்க வேலையை பத்தி பேசினாதான் ஒரு திருப்தி. இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு குணம். மேஷராசி நேயர்கள் உங்க வேலையில மட்டும் நீங்க கவனமா இருங்க, உங்க வேலையை பாருங்க. அஸ்வினி கௌசிக் அப்படின்னு ஒரு புல்லாங்குழல் கலைஞர், அவங்களுடைய முகநூல் பதிவு ஒன்று நான் படிச்சேன். அவங்க சொல்றாங்க, ஒரு பாடல் பதிவுக்காக இசைஞானி இளையராஜா அவர்களுடைய ஸ்டூடியோக்கு போறாங்க. கிட்டத்தட்ட 36 மணி நேரம் அந்த பாடல் பதிவு போகுது. அந்த 36 மணி நேரத்திலையும் அந்த பாடலை தவிர, அது சம்பந்தப்பட்டதை தவிர வேற எந்த ஒரு செய்தியையும் இசைஞானி அவர்கள் பேசவே இல்லை. இது எனக்கு ரொம்ப புது அனுபவம் அப்படின்னு அவர் பதிவிட்டிருந்தார். வழக்கமா நம்ம ஒரு வேலை பண்ணும்போது என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் பேசுவோம். ஆனா அப்படி இல்லை, என்ன வேலையோ அதை மட்டுமே அவர் செய்தார் அப்படின்னு அவங்க பதிவிட்டிருந்தாங்க. மேஷராசி நேயர்கள் நல்லா கேட்டுக்கோங்க, உங்க வேலையை மட்டும் பாருங்க. உங்களுடைய வேலையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய, சரியா சொல்லணும்னா உங்களுடைய வேலையில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்று. அடுத்து ரிஷபராசி நேயர்களுக்கு. ரிஷபராசி நேயர்கள் உடல் நலனில் கவனம் எடுக்க வேண்டும். எப்படி கவனம் எடுக்கிறது? நேரத்துக்கு சாப்பிடணும்னா நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு மாத்திரை போடணும்னா நேரத்துக்கு மாத்திரை போடணும், வாக்கிங் போகணும்னா வாக்கிங் போகணும், டயட்ல இருக்கணும்னா டயட்ல இருக்கணும், ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னா சாப்பிடக்கூடாது. இப்படி கண்டிப்பாக உங்களுடைய உடல் நலனில் நீங்கள் கவனம் எடுக்க வேண்டிய நாள் இன்று. சில பேர் சொல்லுவாங்க, யதார்த்தமா தான் அதை சாப்பிட்டேன், திடீர்னு ஒத்துக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ரிஷபராசி நேர்கள் இன்றைய தினம் உங்களுடைய உடல் நலன் சார்ந்த விஷயங்களில் கவனமாக அக்கறையாக இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. அடுத்ததாக மிதுனராசி நேர்களுக்கு. மிதுனராசி நேர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அதுலயும் முக்கியமா கலைத்துறையில் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நாள். இல்ல நான் ஏற்கனவே கலைத்துறையில தான் இருக்கேன் அப்படின்னா அதன் மூலமாக புகழ் வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. மிக சிறப்பான நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அடுத்ததாக கடகராசி நேர்களுக்கு. கடகராசி நேர்கள் ஒரு 2.5 வருஷமா பார்த்தா உடம்புல உயிர் மட்டும்தாமா இருக்கு, அந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க. நிறைய கடகராசி நேர்களை நான் சொற்பொழிவுக்காக போகும்போது சந்திக்கிறேன், ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்றாங்க. கவலைப்பட வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் தானே. இன்னைக்கு உங்களுக்கு நாள் எப்படி இருக்கு தெரியுமா? தொழில் சார்ந்த விஷயத்துல தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு வாய்ப்பு வருது, ஒரு பிசினஸ் எடுத்து பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு வருது, அதை பண்றதா வேணாமா நம்ம யோசிச்சுட்டு இருந்திருப்போம் இல்லையா? இப்படி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல என்னோட பிசினஸை நான் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தலான் இருக்கேன், நான் இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுக்கு என்ன பண்ணலாம், அதுக்கான முயற்சிகளை நான் இருக்கிறேன். இந்த மாதிரி உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் தெளிவான ஒரு முடிவை தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அடுத்ததாக சிம்மராசி நேர்களுக்கு.
சிம்மராசி நேயர்களுக்கு ஏற்கனவே கண்டக சனி போயிட்டு இருக்கு இல்லையா? இன்றைய நாள் வாழ்க்கை துணையிடம் நீங்க அன்பாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு நாள். இன்னைக்கு நீங்க சும்மா பேசி பாருங்களேன். பொதுவா நம்ம ராசி பலன்லாம் சொல்லும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம நேர்மறையா தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, ஒரு அம்மா சொன்னாங்க, அவங்க பையன் வந்து எக்ஸாம்க்கு போகல. ஏன் எக்ஸாம்க்கு போகலன்னா, மாணவர்களே உங்களுக்கு கண்டிப்பாக தோல்விதான் அப்படின்ற மாதிரி எல்லாம் பலன் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நான் பரீட்சை எழுதினாலும் நான் ஃபெயிலா தானே போவேன்னு சொல்லி அந்த பையன் எக்ஸாம்க்கு போகல அப்படின்னு அவங்க அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. அதனால நம்ம பலன் சொல்லும் போது எப்பவுமே இதுல கவனமா இருங்க, உங்க முயற்சி கை கொடும், இப்படிதான் சொல்லணும். சிம்மராசி நேயர்கள் உங்களுடைய குடும்பத்துல முக்கியமா வாழ்க்கை துணை கிட்ட அன்பா இருக்க பாருங்க. எல்லா நாளுமே அப்படி இருக்கணும். அதுலயும் முக்கியமா இன்றைய நாள் நீங்க கணவனா இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா பேசணும். கண்டக சனி நடக்கும்போது அந்த கண்டக சனி என்ன மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்யும் அப்படின்றத ஒரு ஜோதிடரா யான் அறிவேன். இருந்தாலும் இன்றைய நாளில் நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் முக்கியமா குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போக வேண்டிய ஒரு நாள் அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. ஏதாவது கோபம் இருந்ததுன்னா, கோபம் வருதுமா என்ன பண்றது அப்படின்னா இன்னைக்கு பொறுமையா இருங்க, அதை நம்ம அப்புறம் பாத்துக்கலாம், சரியா? இன்றைய தினம் வாழ்க்கை துணையிடம் கோபப்படாமல் அமைதியாக அன்பாக இருக்க வேண்டிய நாள் உங்களுக்கு. கன்னிராசி நேயர்களுக்கு உங்க வாழ்க்கையில சமீபமா நேத்து இன்னைக்கு காலையில இப்படி யாராவது புதுசா அறிமுகமாகி இருப்பாங்கல்ல, இப்பதான் சந்திச்சோம், ட்ரெயின்ல பார்த்தேன், பஸ்ல என் பக்கத்துல உட்கார்ந்திருந்தாரு, தியேட்டர்ல என் பக்கத்துல உட்கார்ந்திருந்தாரு, இப்படி புதிதாக யாராவது உங்க வாழ்க்கையில வந்திருப்பாங்க இல்லையா? அப்படி அறிமுகம் ஆன அந்த நபர்கள் கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க வாழ்க்கையவே சொல்லிடக்கூடாது. ஏடிஎம் பின் நம்பரை தவிர மீதி எல்லாம் சொல்லிட்டேன் அப்படிம்பாங்க. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், பஸ் லேட்டு, என்னை பத்தின எல்லா விஷயமும் சொல்லிட்டேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. புதிதாக அறிமுகம் ஆகிற நபர்களிடம் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். எல்லா மனிதர்களுமே நல்லவர்கள் தான், யாருமே கெட்டவங்க கிடையாது. சூழ்நிலை தான் அவங்கள மாத்துது. ஆனா உங்களுடைய ராசிப்படி நீங்க புதிதாக அறிமுகம் ஆகிற அந்த மனிதர்களிடம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாகவே அமைந்திருக்கிறது. நீங்க உங்க வாழ்க்கையில இது எனக்கு வேணும், இது எனக்கு கிடைக்கணும், இது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதையெல்லாம் நினைக்கிறீர்களோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக, மிக மிக வெற்றிகரமான ஒரு நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அடுத்ததாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கூட்டு தொழிலில் லாபமும் நண்பர்களால் மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. நீங்க வந்து பிசினஸ் பண்றீங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கூட்டு தொழில ஒரு லாபம் கிடைப்பதற்கான ஒரு நாளாகத்தான் இன்றைய நாள் இருக்கு. நாங்க பிசினஸ்லாம் பண்ணல, நான் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னா நண்பர்களால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக, நண்பர்கள் மூலமாக ஆதாயமும் மகிழ்ச்சியும் வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு. தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களுக்கான இன்றைய பொது பலன், நீங்களே உங்களுக்கு மருத்துவ செலவை ஏற்படுத்திக்காதீங்க. அது எப்படி நாமளே மருத்துவ செலவை ஏற்படுத்திக்கிறது அப்படின்னா, நேரத்துக்கு சாப்பிடாம இருந்தா, அதுவும் சில பேரு யார் மேலேயாவது கோபம் வந்தா அதை சாப்பாட்டுல தான் காட்டுவாங்க. பாத்துருக்கிறீங்களா? அம்மா வந்து கூப்பிடுவாங்க, சாப்பிட வாடா, வரல. ஏன்? அம்மா மேல கோபம், அப்பா மேல கோபம். அந்த கோபத்தை எப்படி காட்டுவாங்க? சாப்பிடாம இருந்து காட்டுவாங்க. அது வயிற்றுல பிரச்சனையை கொடுக்கும். இதுதான் நாமளே நமக்கு மருத்துவ செலவை ஏற்படுத்திக்கிறது. தனுசு ராசி நேயர்கள் யதார்த்தமா மருத்துவ செலவு வரதுன்றது வேற. மார்கழி மாசம் குளிர், சளி வந்துருச்சு, இருமல் வந்துருச்சு, அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா நாமளே உடம்ப வருத்திக்கிட்டு நமக்கு நாமளே மருத்துவ சிகிச்சை, மருத்துவ செலவுன்றத ஏற்படுத்திக்கிறதுன்றத தனுசு ராசி நேயர்கள் நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய நாள் இன்றைக்கு. அடுத்ததாக மகர ராசி நேயர்களுக்கு. மகர ராசி நேயர்கள் வாழ்க்கையில நிறைய அவமானத்தை பார்த்துட்டோமா, சொந்தக்காரங்களே மதிக்கிறது இல்ல, கூட பிறந்தவங்களே மதிக்கிறது இல்ல, அவமானம் அவமானம் இதை மட்டும்தான் நாங்க பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய மகர ராசி நேயர்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய அந்த கஷ்ட காலம்லாம் நீங்க கூடிய காலம் பக்கமா வந்தாச்சு. இன்றைய தினம் எதிரிகளை நாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக மகர ராசி நேயர்களுக்கு அமைந்திருக்கிறது. இப்ப நீங்க ஒரு அலுவலகத்துல வேலை செய்யறீங்க, எங்க போனாலும் சில பேருக்கு எதிரின்னு ஒருத்தர் இருப்பார்ல, நான் என்ன பண்ணாலும் அவர் ஏதாவது குறை சொல்றாரு. இந்த மாதிரி எதிரிகளே நம்மள பாராட்டக்கூடிய ஒரு நாள், எதிரிகளை நாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு நாள், அப்படிப்பட்ட ஒரு நாளாக, பகையை நாம் வெல்லக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் மகர ராசி நேயர்களுக்கு அமைந்திருக்கிறது. அடுத்ததாக கும்பராசி நேயர்களுக்கு. கும்பராசி நேயர்கள் இன்றைய தினம் ஏதாவது மன விரக்தி, மன உளைச்சல் இதெல்லாம் இருந்ததுன்னா இது தற்காலிகமானது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு பொறுமையா இருங்க. நாளைக்கு சரியாயிடும், அடுத்த நாள் சரியாயிடும். எப்பவுமே எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு, ஒரு முடிவு உண்டு. இன்றைய நாள்ல ஏதாவது சின்ன சின்ன மன விரக்தி வரலாம். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நீங்க வருத்தப்படுற மாதிரியான சம்பவங்கள் இருக்கலாம். ஆனா கண்டிப்பாக நீங்க இதுல இருந்து மீண்டு ஜெயிச்சு வருவீங்க. அதனால மன விரக்தி, மன உளைச்சல் இதெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் பொறுமையாகவும் நீங்க தன்னம்பிக்கையோட, எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்தோம்ல, இதுல இருந்தும் நம்ம மீண்டு வந்துருவோம் அப்படின்ற தன்னம்பிக்கையோட நீங்க இருக்க வேண்டிய நாள் இன்றைய தினம். அடுத்ததாக மீனராசி நேயர்களுக்கு.
மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நான் சொல்ல போற பொது பலன், நீங்க திருமணம் ஆனவர்களாக இருந்தால், குழந்தை உள்ளவர்களாக இருந்தால் இன்னைக்கு கொஞ்ச நேரம் உங்க குழந்தைங்களை கூப்பிட்டு வச்சு மனசு விட்டு பேசுங்க. இதுதான் உங்களுக்கான பலன். ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே குழந்தைங்க கூட பேசக்கூட நேரம் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கோம். சம்பளத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம். காலையில 6 மணிக்கு வீட்டை விட்டு வந்தாதான் ஆபீஸ்க்கு வர முடியும் அப்படின்னு வரக்கூடிய அப்பாக்கள் இருக்கிறாங்க. தினமும் 2 மணி நேரம் பயணம் பண்ணி வேலைக்கு போற அம்மாக்கள் இருக்கிறாங்க. வீட்டுக்கு போனா பிள்ளைங்க கூட பேசுறதுக்கு எங்க நேரம் இருக்கு? பரவாயில்ல, இன்னைக்கு மீனராசி நேயர்கள் உங்க பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு நீங்க பேசுங்க. ஸ்கூல்ல என்ன நடந்தது, நீ என்ன பண்ண, உன் ஃப்ரெண்டு என்ன பண்ணா, தினமும் நான் அதை பண்ணுவேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். குழந்தைங்க கூட நீங்க உங்க அன்றாட பணிகள் நெருக்கடிகளுக்கு நடுவுலையும் நீங்க மனசு விட்டு பேசுறீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைய தினம் மீனராசி நேயர்கள் குழந்தைங்க கிட்ட பேசுங்க. ஏன் தெரியுமா? குழந்தைகள் மூலமாக ஆறுதல் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உங்க மனசுல ஏதாவது வலி இருக்கலாம், காயம் இருக்கலாம், என்ன பண்ண போறேன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு விரக்தி இருக்கலாம். இதற்கான ஆறுதல் குழந்தைகளிடம் கிடைக்கக்கூடிய நாளாக இருப்பதால் இன்றைய தினம் மீனராசி நேயர்கள் உங்கள் குழந்தைகளோடு நேரத்தை குறைந்தபட்சமாவது கொஞ்ச நேரம் குழந்தைங்க கூட நீங்க பேசுங்க, அவங்க கூட நேரத்தை செலவழியுங்கள். 12 ராசிகளுக்கும் பொதுவான ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.